Welcome P T N cinema. உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த வெள்ளி விழா திரைப்படங்களை தான் நாம் பார்க்க போதும். பாகம் இரண்டில் பாகம் ஒன்றில் நாம் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த வெள்ளி விழா திரைப்படங்களாக பட்டியலிட்டுள்ளோம். பாகம் ஒன்றில் இருபத்தோரு திரைப்படங்களை நாம் வரிசையாக பட்டியலிட்டுள்ளோம். இப்போ பாகம் இரண்டில் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த திரைப்படங்கள் மொத்தம் ஒரு எட்டு திரைப்படங்களை வரிசையாக பட்டியலிட்டுள்ளோம். நாம் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு மொத்தம் வெள்ளி விழா திரைப்படங்கள் என்று பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு திரைப்படங்கள் வெள்ளி விழா திரைப்படங்கள். உலகநாயகன் கமலஹாசன் சிறு வயதிலிருந்தே நடிக்கப்பெற்ற உலக திறமை வாய்ந்த ஒரு நடிகர்களிலே பெரும் நடிகர் நமது உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள்தான். அவர் நடித்த திரைப்படங்கள் வெள்ளி விழா திரைப்படம் முதல் திரைப்படமான வறுமை நிறம் சிவப்பு. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பாலச்சந்திரன் இயக்கியுள்ளார். இயக்குனர் பாலச்சந்திரன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இசையமைத்துள்ளார். இந்த திரைப்படத்தில் கமலஹாசன், ஸ்ரீதேவி பொன் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். பிரதாப் போத்தன். இந்த திரைப்படம் பல திரையரங்குகளில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக இருந்தது. மதுரை, கோவை, திண்டுக்கல், பெங்களூர் போன்ற இடங்களில் இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய ஒரு வெள்ளி விழா சிறந்த திரைப்படம். இரண்டாவது வெள்ளி விழா திரைப்படம் சிப்பிக்குள் முத்து. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் கே எஸ் விஸ்வநாதன் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் கமலஹாசன், ராதிகா போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படமும் பல திரையரங்கில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக கொண்டாடப்பட்டது. இந்த திரைப்படத்தில் கமலஹாசன் அவர்கள் தோற்றத்தை பார்த்தீங்கன்னா முதுமை கதைக்கு ஏற்றாற்போல் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார். உலகநாயகன் என்பதே ஒரு சரித்திர நாயகன் தான். சிப்பிக்குள் முத்து. இந்த படத்தை பார்க்காதவங்க இப்போ இருக்கும் டூ கே கிட்ஸ்லாம் அந்த படத்தை பாருங்கள். அப்படி ஒரு அற்புதமான ஒரு திரைப்படம் சிப்பிக்குள் முத்து வெள்ளி விழா திரைப்படம். மூன்றாவது பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் சலங்கை ஒலி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் கே எஸ் விஸ்வநாதன் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஜெயபிரதா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பல அவார்டுகள் பெற்றது. உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கும் ஜெயபிரதா அவர்களுக்கும் மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக மதுரை, கோவை, திண்டுக்கல், நாகர்கோயில், பெங்களூர் போன்ற பல இடங்களில் சலங்கை ஒலி இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் இருநூறு நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக உலகநாயகன் அவர்களுக்கு இருந்தது. இந்த படத்தில் வரும் நடனம் எல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் மதுரை, நடன, கோவை, திண்டுக்கல் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் வெள்ளி விழா ஓடியுள்ளது. சலங்கை ஒலி. அடுத்து பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் கல்யாண ராமன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஜி என் ரங்கராஜன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீதேவி போன்றோர் நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தில் இரண்டு கமலஹாசன் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் சத்யராஜ் போன்ற பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் ஒரு மிக சிறந்த ஒரு திரைப்படமாக உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு இருந்தது.
இரு தோற்றமே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு தோற்றமாக இருக்கும். உலகநாயகன் கமலஹாசன் அவர் நடிப்பில் சிறந்த ஒரு நடிப்பு என்றால் இந்த திரைப்படம். இருபத்தஞ்சு வாரங்கள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம் தான் கல்யாண ராமன். பல திரையரங்குகள் மதுரை, கோவை, திண்டுக்கல், திருச்சி, குடியாத்தம் போன்ற பல இடங்களில், வேலூர், திருவண்ணாமலை போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம். அடுத்த பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் நீயா. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் இயக்குனர் துரை அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் கமலஹாசன், ஸ்ரீபிரியா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். விஜயகுமார், ஸ்ரீகாந்த் போன்றோர் நடித்திருப்பார். இந்த படம் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு பேய் படம் போல இருக்கும். நான் பாம்பு வச்சு எடுத்திருப்பாங்க. அந்த பாம்பை கொன்ன உடனே அதில் எல்லாரையும் துரத்தி துரத்தி கொல்ற சீனு தான் படம் பக்காவாக இருக்கும். இந்த படத்தில் நடிப்பு நாயகனாக உலக நாயகன் கமலஹாசன் அவர்கள் சிறப்பாக இருக்கும். எல்லாரையும் கொல்ற கடத்தில் கடைசி டயத்தில் நமது உலக நாயகனை கொல்லதுக்கு வரும். அப்படி ஒரு சிறந்த திரைப்படம் தான் இந்த திரைப்படம். மதுரை, கோவை, திண்டுக்கல், பெங்களூர் போன்ற பல இடங்களில் அந்த காலகட்டத்தில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக திகழ்ந்தது. அடுத்து பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் தான் வெற்றி விழா. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் பிரதாப் பொத்தன். இந்த திரைப்படத்தில் கமலஹாசன், பிரபு, குஷ்பு, அமலா போன்றோர் பலர் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு பக்காவாக இருக்கும். வெள்ளி விழா இருவருமே கலக்கி கலக்குன்னு கலக்கியிருப்பாங்க. இந்த திரைப்படம் மதுரை, கோவை, திண்டுக்கல் போன்ற பல, நாகர்கோயில், பெங்களூர் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக திகழ்ந்தது. உலகநாயகன் நாகர்கோயில், திருச்சி, கரூர், தருமபுரி போன்ற பல இடங்களில் இந்த சேலம் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக திகழ்ந்தது. இந்த படம் பல திரையரங்குகளில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடியுள்ளது. அடுத்து பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் தான் மகளிர் மட்டும். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் சங்கீதம் சீனிவாச ராவ் என்பவர் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், நாசர், ரேவதி, ஊர்வசி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பார்கள். இது ஒரு காமெடி கலந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக ஓடியது. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிக பிரமாதமான ஒரு திரைப்படம். பல திரையரங்குகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய சிறந்த ஒரு வெள்ளி விழா படமாக இருந்தது. குடும்பங்களை பார்த்தீங்கன்னா பெண்களிடையே ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு திரைப்படம் என்றாலே உலகநாயகன் கமலஹாசன் அவர் நடித்த மகளிர் மற்றும் என்ற திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் ரேவதி, கமலஹாசன் போன்ற பல நடித்த பல திரையரங்குகள் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படம். அடுத்து பார்க்க போகும் வெள்ளி விழா திரைப்படம் தான் சதி லீலாவதி. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் வருடம் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை இயக்குனர் பாலு மகேந்திரன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், கோவை சரளா போன்றோர் நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தில் தான் கோவை சரளா அவர்கள் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு சோடியாக இணைந்து நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா காமெடி கலந்த ஒரு திரைப்படம்.
ஒரு சிறந்த திரைப்படம். பல திரையரங்குகள் பார்த்தீங்கன்னா எழுபது நாள், எண்பது நாள், நூற்றி எழுபத்தஞ்சு நாள், நூற்றம்பது நாள், நூற்றி எழுபத்தஞ்சு நாள் மதுரை, கோவை, திண்டுக்கல், பெங்களூர், நாகர்கோயில், சேலம் போன்ற குடியாத்தம் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் நூற்றி ஐம்பது நாள், நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா திரைப்படமாக உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கு தெரிந்தது. கோவை சரளா உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் இணைந்த நடிப்பில் மிக சிறந்த ஒரு திரைப்படமாக விளங்கிய திரைப்படம் தான் சதிலீலாவதி. இந்த திரைப்படம் வெள்ளி விழா கொண்டாடி மிக சிறந்த ஒரு அவார்டையும் பெற்றுள்ளது. உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த முப்பத்தொன்பது திரைப்படங்களை பாகம் ஒன்று, பாகம் இரண்டில் பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நமது உலக நாயகன் சிறு வயதிலிருந்து நடிக்கப்பட்டு முப்பத்தி மூணு திரைப்படங்களுக்கு மேலே வெள்ளி விழா கொடுத்திருக்கிறாரு. தமிழ் மொழியில் மட்டுமே முப்பத்தி ரெண்டு திரைப்படங்கள் மேலே வெள்ளி விழா கொடுத்த ஒரே நாயகன் நமது உலக நாயகன் கமலஹாசன் அவர்கள் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். இதுபோல் சினிமா செய்திகளை தொடர்புகளுக்கு நம் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த வெள்ளி விழா திரைப்படங்கள் முதல் பாகத்தில் விட்டுள்ளன. இது இரண்டாவது பாகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சினிமா செய்திகளை தொடர்புகளுக்கு நம் சேனல் பிடிஎன் சினிமாவை தொடர்பு கொள்ளுங்கள்.